Hi friends, இன்றைக்கி easy-ஆக எப்படி பிரியாணி பண்ண போகிறோம், ரொம்ப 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 easy-ஆக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது மல்லித்தூள், இது மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம பிரியாணிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு அதிகமாக தேவைப்படும். ரெண்டு ஸ்பூன் இப்போ சேர்த்துருக்கோம். இது கூட நம்ம வந்து சேர்க்க வேண்டியது கொஞ்சம் கல் உப்பு. இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துருக்கோம். நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு ஃபுல்லாக ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துருக்கோம். இதை நம்ம நல்லா இப்படி கிளறி விட்டுட்டு இதில் எம் அதனால் நம்ம கருவேப்பிலையை கூட அந்த ஃப்ளேவருக்காக இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான். இதை நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட மூடி போட்டு வச்சுருவோம். easy-ஆக எப்படி நம்ம பிரியாணி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இதை போடு போட்டு வச்சோம்னா நல்லா ஊறி ஜூஸியாக இருக்கும் உங்கள் சிக்கன். அவ்வளோதான். நாம் இதை மூடி வச்சிடலாம். இது ஒரு நல்ல ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஊறட்டும். நம்ம இப்படி ஒரு மூடியை போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். நம்ம எப்படி கிரேவி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அதில் நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் எடுத்து வச்சுருக்கோம். கரெக்டாக ஒரு கரண்டி தான், நான் ஆஃப் ஆஃபாக ஊற்றிருக்கேன். சூடான உடனே நம்ம பட்டை எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். ஏலக்காய் மூணு, கிராம்பு நாலு, ஜாதிபத்திரி, கொஞ்சம் சோம்பு. இது கொஞ்சம் பொரிஞ்சு வந்த உடனே நாம் மூணு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதில் நமக்கு வந்து ஆனியன் நல்லா ரோஸ்ட் ஆக வேண்டியது ரொம்ப முக்கியம்.
நம்ம அந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு மட்டும்தான் சால்ட்டு சேர்த்தோம். இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இதில் உப்பு சேர்த்துடலாம். இந்த ஆனியன் கூட நம்ம உப்பு சேர்த்தோம்னா நல்லா வதங்கி வரும். சீக்கிரமாக அது குக் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு நுரைச்சி வருது. நம்ம இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துடலாம். அது வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனில் இருக்கிற கவுள் போகிறதுக்காக தான் நம்ம அதில் ஆட் பண்ணோம். இது பிரியாணிக்காக ஆட் பண்ணியிருக்கோம். இது நல்லாவே ரோஸ்ட் ஆகட்டும். அடுத்த ஸ்டவ்வில் அரை கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். சீரக சம்பா ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது நான் இதால் ஒரு படி ரைஸ் எடுத்திருக்கேன்னா இதால் ரெண்டு படி அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியது இம்பார்ட்டன்ட். இந்த பக்கம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். சீரக சம்பாங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம ரெண்டு மடங்கு தண்ணி மட்டும் போதும், ஆட் பண்ணிக்கோங்க. ரைஸ் இதால் ஒன்று மட்டும் எடுத்திருக்கேன். தண்ணி கொதித்து வரட்டும். இப்போது அதுக்கிடையில் நம்ம போட்ட ஆனியன் வந்து இந்த அளவுக்கு நமக்கு மாறி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு மாறி வரணும். நம்ம ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க தக்காளி இது கூட ஆட் பண்ணிடலாம். நான் மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். நாலு வெங்காயம் இதில் நான் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த புதினா இலையை நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், அதோடய ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படி ஆட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஒன்று சேர்ந்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம கிடச்சிருக்கு பாருங்கள். நல்லா நீங்கள் இப்படி தட்டி கொடுத்து அது ரெண்டுத்தையும் நம்ம மர்ஜ் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. இதை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருந்தோம். இந்த சிக்கனை நம்ம இதில் கூட ஆட் பண்ணிடலாம். நம்ம இந்த சிக்கனை கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் அதுலேயே நம்ம வந்து பரட்டி விடுவோம். ஒரு ஒரு பதம் அளவுக்கு நம்ம சிக்கன் இதில் வெந்து வரட்டும்.
இப்போ போ பாருங்கள், போட்டிருக்க சிக்கன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா அப்படியே நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நாழி இது கூட ஃப்ளேவருக்காக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை ஆட் பண்ணி விட்டுறலாம். சிக்கன் சாஃப்டாக இருந்தது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஒரு பதம் வெந்து வந்திருக்கு. இது ரொம்ப போன்லெஸ் சிக்கன் தான் உங்களுக்கு, அதனால் ரொம்ப சீக்கிரம் குக் ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாடல் வந்ததுக்கு அப்புறமா இந்த ஊற வச்சப்போவே இருந்த அந்த மசாலாலாம் நம்ம இதில் சேர்த்துடலாம். பக்கத்து அடுப்பில் இப்போது நம்ம பாயில் ஆயிடுச்சு தண்ணி. அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம். அதில் நாம் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்க இந்த ரைஸை இதில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ பாருங்கள், நம்ம இதில் தண்ணியும் ரைஸும் சேர்த்துருந்தோம். இந்த அளவு பதம் வர பார்த்து பாருங்கள், தண்ணி இருக்குது, பட் ரைஸ் நமக்கு வந்து ஆஃப் டன் குக் ஆகிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வந்து இதுக்கு எடுத்து வச்சுருக்கிற க்ரீன் சில்லி ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். இது கூட நம்ம கொஞ்சம் லெமன் ஸ்வீஸ் பண்ணி விட்டுக்கலாம். அது கூட நம்ம இந்த மாதிரி புதினா தழைகளை சேர்த்துக்கலாம். அது கூட இந்த மாதிரி கறி லீவ் சேர்த்துக்கலாம். அப்படியே பாருங்கள், நம்ம கிரேவி ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. அதில் நாம் அப்படி நான் சொன்ன அப்போவே easy-ஆ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு, இது டூ இன் ஒன் மாடல் தான். நான் ஆல்மோஸ்ட் நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அதில் நமக்கு ஜூஸியாக சிக்கன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் இந்த அளவுக்கு இதுக்கு நம்ம கிரேவி சேர்த்தா போதும். இதை நம்ம கிரேவியாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி உங்கள்கிட்ட வாழை இலை இருந்ததுன்னா வாழை இலை இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரெஷர் எங்கேயும் போகாது, அப்படியே இருக்கும். ஆனதை நாம் இந்த மாதிரி ஒரு லிட்டோட சேர்த்து நம்ம அப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நம்ம ஹையில் வச்சுருக்கோம். ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம கிரேவியை சுண்டை வச்சு எடுத்து வச்சுருக்கோம். புதினா இலைகளை சேர்த்துருக்கோம். இதை விசில் போட்டுட்டு கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் நான் சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். Everything ready. இப்போது ஸ்டாண்டிங் டைம் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம் நம்ம பிரியாணி எப்படி ரெடியாக இருக்குன்னு. easy-ஆக பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு இதில் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா டூ இன் ஒன் உங்களுக்கு கிரேவியும் கிடச்சிடும், பிரியாணியும் கிடச்சிடும். ஒரே ஒரு சாலட் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு விருப்பப்பட்டீங்கன்னா எக்கு ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணி பார்க்கலாம். வெயிட் எடுத்தாச்சு.
பாருங்கள், நம்ம இப்போ பாருங்கள், நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமான கரண்டி எடுத்து அவ்வளோதான், நம்ம பிரியாணி எப்படி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் இப்படி லைட்டாக இங்கேயே நம்ம இப்படி நம்ம கலந்துட்டாலும் பாருங்கள், உதிர உதிர அழகாக வந்திருக்கு. நம்ம இங்கேயே கூட கலந்துடலாம். இந்த சிக்கனை நீங்கள் சாப்பிட பார்த்து ரொம்ப ஜூஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாடலில் நான் பண்ணேன். இப்போ பாருங்கள், நம்ம அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ இப்படி பண்ணியாச்சு பாருங்கள். இது கூட நம்ம கிரேவி எப்படி ரெடியாக இருக்குன்னு பாருங்கள். அதை நம்ம இந்த பக்கம் கொஞ்சம் சைடில் வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட biryani two in one biryani ready. ஆவி பறக்க செம்ம டேஸ்ட்டாக ஜூஸியாக இருக்கும். கிரேவியும் பிரியாணியும் நம்ம டூ இன் ஒன்னாக பண்ணியிருக்கோம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. டக்குன்னு செஞ்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.
நவீன காலத்திற்கு ஏற்ப மக்கள் மாறினாலும் நம்ம பாஷை, அந்த பாசம் என்றும் மாறவே இல்லை. நம்ம ஊர் புதிய மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி.
பிரியாணி செய்ய தேவையான அளவுகளை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.